உலகிலே மிகச்சிறிய வாசல் வழி சிவன் தரிசனம் இந்த ஆலயம் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, 1 கோடி சித்தர்கள் வழிபட்ட கோடி கொடுத்த நாதர் ஆலயம்ங்க. இந்த ஆலயம் 1200 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சோழர் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட ஆலயம் என கூறப்பட்டு வருகிறதுங்க. இவ்வளவு அம்சங்கள் அதிசயம் கொண்ட ஆலயம் எங்க தானே பாக்குறீங்க? நம்ம விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் டு திருக்கோயிலூர் செல்லும் சாலையில் கோவிந்தபுரம் கிராமம் பக்கத்தில் 1 கோடி கிராமத்தில் அமைந்துள்ளதாங்க இந்த 1 கோடி சிவன் ஆலயம். எந்த ஆலயத்திலும் இல்லாத சிறப்பு இந்த ஆலயத்தில் உள்ளதுங்க. நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த சிறிய துவாரம் வழியாதாங்க அருள்மிகு மூதாம்பிகை அம்மை உடனுரை அபிராமீஸ்வரரை நீங்க தரிசனம் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, உடனுரையாக ஓலைப்படித்த நாயகி அம்பாள் கூடவே இருக்குங்க. ஓலைப்படித்த நாயகி அம்மன் உடனுரையா இருக்கிறதுனால நீங்க என்ன வேண்டிக்கிட்டு கோரிக்கை விடுக்கிறீங்களோ அது எல்லாம் நிறைவேறும் என்பது பல நூறு ஆண்டுகளாக ஐதீகமாக பேசப்பட்டு வருகிறதுங்க. இந்த ஆலயத்தில் தாங்க 1 கோடி சித்தர்கள் வழிபட்ட ஒரு சிறப்பு ஆலயமாக இன்று வரை கருதப்பட்டு வருகிறதுங்க. இவ்வளவு அதிசயங்கள் நிறைந்த சிவன் ஆலயத்தை நீங்க பார்க்கணும்னா விழுப்புரம் வழி வரீங்கன்னா விழுப்புரத்துல 7 கிலோமீட்டர் தாங்க. திருக்கோயிலூர்லேருந்து வரீங்கன்னா 32 கிலோமீட்டர் தாங்க. உளுந்தூர்பேட்டையிலிருந்து வரீங்கன்னா 44 கிலோமீட்டர் தாங்க. இதுவே நீங்க நம்ம திருவண்ணாமலையிலிருந்து வரீங்கன்னா 59 கிலோமீட்டர் தாங்க. அப்படி இல்லையா நீங்க கூகுள் மேப்லேயே போயிட்டு 1 கோடி சிவன் ஆலயம் போட்டீங்கன்னாவே வந்துருங்க. அப்புறம் என்னங்க, இந்த மாதிரி சிவனே கதின்னு இருக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுடுங்க.